Hello world for ever. நம்மளுடைய சிறுநீரகம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ சிறுநீரகத்துக்கு மேலே, கிட்னிக்கு மேலே வந்து கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இந்த ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் ஆகிறத நம்ம சமநிலையிலேயே எப்பயுமே வச்சுக்கணும். ஸோ இது வந்து அதிகமாகும் போது நமக்கு பல வகையான பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். ஸோ இந்த கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வந்து எப்போ அதிகமாக சுரக்கும், எப்போ கம்மியாக சுரக்கும், எப்போ நம்ம நார்மல் ரேஞ்சில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi, Pandi statement. So cortisol அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய கிட்னிக்கு மேலே வந்து அட்ரினல் சுரப்பி, அட்ரினல் கிளாண்டு வந்து இருக்கும். ஸோ அது வந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இந்த கார்டிசால். இந்த கார்டிசால் வந்து நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே அதிகமாக சுரக்கும். ஸோ நம்ம மதியமாக ஆக கொஞ்சம் கம்மியாகும். நைட்டு தூங்கும்போது அந்த ஹார்மோனுடைய சுரப்பு வந்து கம்மியாயிரும். ஸோ இது கம்மியாகிறதுனால தான் நமக்கு தூக்கம் வருது. இன்னொன்று வந்து மெலட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், அது வந்து நைட் டைமில் வந்து இருட்டாக இருக்கும்போது அந்த ஹார்மோன் வந்து சுரக்கும். பட் இந்த கார்டிசால்ன்ற இந்த ஹார்மோன் வந்து நைட்டு வந்து கம்மியாகும். பட் காலைல நம்ம எந்திரிக்கும் போது சடனாக வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மதியம்லாம் கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ பட் இது ஒருவேளை சடனாக ஒரு கட்டத்தில் வந்து அதிகமாகிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கமின்மை. அதாவது நீ அப்போ வந்து அதிகமாக வந்து நைட்டில் வந்து சொரக்காட்டி தான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் சுரந்துச்சுன்னா வந்து நமக்கு தூக்கம் வராது, நம்மள வந்து ஒபிசிட்டி, குண்டாகும். ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த கரு தங்குறது, பெண்களுக்கு கரு தங்காமல் ஸோ குழந்தையின்மை, ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு கூட சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது இந்த கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிறதுனால. ஸோ இதை வந்து சமநிலையில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியம். ஸோ அப்போ வந்து நம்ம சமநிலையில் மெயின்டைன் பண்ணால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம அதுக்கு தேவையான உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கிறது மூலியமாக இதை வந்து சரி பண்ணலாம். எப்படின்னா விட்டமின் சி, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, சிட்ரஸ் பழங்கள், எலுமிச்சை, ஆரஞ்சு, ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம எடுத்து ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோனை வந்து சமநிலைப்படுத்தும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் நிறைந்த உணவுகள், பயிர் வகைகள் வந்து சாப்பிட்றது இந்த கார்டிசால்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோனை வந்து கம்மி பண்ணும். ஸோ அதுக்கடுத்து கீரைகள், முட்டைகள், விட்டமின் பி, இந்த விட்டமின் B12, so இதெல்லாம் வந்து இந்த கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா காப்பி குடிக்கிறத வந்து நம்ம காப்பி குடிக்கிறதுனாலையும் இந்த ஹார்மோன் வந்து அதிகமாக செக்ரிகேட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த காப்பி குடிக்கிறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணோம்னா, ஏன்னா காப்பி குடிக்கிறதே ஒரு சுறுசுறுப்பானதுக்கு தான் குடிக்கிறோம். பட் இந்த ஹார்மோன் வந்து சுறுசுறுப்பை இன்க்ரீஸ் பண்ணாமல் அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஹார்மோனுடைய ஃபங்க்ஷன் வந்து சொல்லிட்டு இருக்கேன். பட் அதனால இந்த காப்பி குடிக்கிறதையும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறது மூலியமாக இந்த கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் வந்து இது கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஸோ நம்ம உடம்புல எல்லா நிகழ்வும் நடக்கக்கூடிய இதுக்கு வந்து ரெண்டு இதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ ஒன்று வந்து நியூரான் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, நரம்பு. ரெண்டாவது வந்து ஹார்மோன். ஸோ ஹார்மோனுங்கிறது நாளம் இல்லாமல் சுரந்து நம்மளுடைய ரத்தத்தில் போய் நமக்கு தேவைப்படக்கூடிய ஹார்மோன் என்ன வேலை பண்ணணும் அதை வந்து கரெக்டாக கொடுக்கும். ஆனால் கம்மியாக தான் சுரக்கும், அதான் ஹார்மோனுடைய ஃபங்க்ஷனே. பட் இந்த கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சிறுநீரகத்துக்கு மேலே, நம்மளுடைய கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி, இது கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சுரப்பியில் சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இந்த கார்டிசால். ஸோ இதை வந்து நம்ம நார்மலாக வச்சுக்கிறது மூலியமாக இந்த தூக்கம் இல்லாமல் போகிறது, குண்டாகிறது, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து வராமல் நம்மளே வந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உடம்புல வந்து எக்கச்சக்கமான ஹார்மோன்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு ஹார்மோனுமே வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனை பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய உடம்பு வந்து கரெக்டான ஃபங்க்ஷனில் வந்து இயங்கும். இல்லைன்னா கரெக்டாக இயங்காது. இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ இதை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.